வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம பார்க்க போறது ஒரு லைஃப் சேஞ்சிங் டாபிக். ஒரு பெண் பிரெக்னென்ட்டா இருக்கும்போது ஒரு ஆண் அவளை எப்படி ட்ரீட் பண்ணணும்? பிரெக்னன்சின்னு சொன்னா அது ஒரு பெண்ணுக்கு மட்டுமில்ல, குடும்பத்துக்கும் புதிய பிகினிங். அந்த நேரம் அவளுக்கு சப்போர்ட், love, care மூன்றுமே தேவை. இந்த வீடியோல ஒரு ஆண் எப்படி அவளோட மனதையும் உடம்பையும் கவனிக்கணும் என்பத சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். பிரெக்னன்சி டைம்ல ஒரு பெண் உடம்பு மட்டும் இல்ல, மனசும் ஃபுல் சேஞ்ச் ஆகுது. அவளோட ஹார்மோன் லெவல், மூட், எமோஷன் எல்லாம் டெய்லி மாறும். இத ஒரு ஆண் புரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல அவளுக்கு ஜட்ஜ்மெண்ட் அல்ல, அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. அவள் ஆங்க்ரி ஆகலாம், டயர்ட் ஆகலாம். அந்த நேரத்துல காமா இருக்கிறது தான் பெரிய சப்போர்ட். சைலண்டா இருந்தாலும் சப்போர்ட்டிவா இருப்பது இட்செல்ஃப் அ பிக் லவ். ஒரு ஆண் பிசிக்கலி ஹெல்ப் பண்ணணும். Small tasks, cooking, cleaning, shopping இவையெல்லாம் அவளுக்கு பிக் ரிலீஃப். இந்த ஹெல்ப் சொல்லாம கொடுக்கணும். அது அவளுக்கு நான் சேஃபா இருக்கேன் என்ற ஃபீலிங் தரும். அப்படிப்பட்ட ஃபீலிங் தான் பிரெக்னன்சி ஸ்ட்ரெஸ்ஸ ஹாஃப் ரெடியூஸ் பண்ணும். இதுதான் ரியல் லவ்னு சொல்லலாம். எமோஷ்னலி அவள ஹோல்டு பண்ணணும். பிரெக்னன்சில ஒரு பெண் சில சமயம் ரீசன் இல்லாம கிரை பண்ணுவா, சில சமயம் சைலண்டா இருப்பா. அந்த நேரம் அவள ஜட்ஜ் பண்ணாம சிம்பிளி லிசன் பண்ணணும். அவள் சொல்றத கேக்குறது இட்செல்ஃப் ஒரு ஹீலிங். மனசுல நான் உன்னோட இருக்கேன்னு ஃபீல் பண்ண வைக்கணும். அந்த அஷூரன்ஸ் தான் அவளோட கரேஜ் ஆகும். பிசிக்கல் கேர் கூட இம்பார்ட்டன்ட். அவளுக்கு rest, healthy food, doctor visit, small walks இவைகளை நம்மே பிளான் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் ஒரு ஹஸ்பண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்படி பண்ணினா அவளுக்கு மட்டும் இல்ல, குழந்தைக்கும் பீஸா இருக்கும். மதர் பீஸ்ஃபுல்லா இருந்தா பேபியும் ஹாப்பியா வளரும். இது pure science and pure love mix. Pregnancy பீரியட்ல ஒரு பெண்ணுக்கு அதிகம் வேண்டியது பிரசன்ஸ். கிஃப்ட்ஸ், வேர்ட்ஸ் எல்லாம் செகண்டரி. அவளோட பக்கத்துல இருப்பது, அவள் கைய புடிச்சு சொல்ற ஸ்மால் கேர் தான் அவளுக்கு பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த். ஒரு ஆண் இப்படி சப்போர்ட் பண்ணினா அந்த மாதிரி லவ் அவள் மறக்க மாட்டா. அது லைஃப் டைம் ரெஸ்பெக்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண் பிரெக்னென்ட்டா இருக்கும்போது அவள் காட்ஸ் கிரியேஷன் ப்ராசஸ்ல இருக்கிறா. அந்த பவருக்கு நம்மோட டியூட்டி ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் கொடுக்கறது தான். ஒரு ஆண் அவளை கேர் பண்ணினா அந்த கேர் உங்க குழந்தையோட ஃபர்ஸ்ட் பிளெஸிங் ஆகும். ஃபேமிலி ஹாப்பினஸ், ஹெல்த், பாண்டிங் எல்லாம் அந்த கேர்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்படி ஹார்ட் டச்சிங் டாபிக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தது. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது lifedrops, வாழ்க்கையின் எவ்ரி எமோஷனையும் உணர வைக்கும் சேனல். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.